டிஎம்கேலேருந்து டிகேஎஸ் இளங்கோவன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்களுக்கு ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்கிறாருங்களே, மக்களுக்கு எப்படி நாங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்திருப்போம், எதை பண்ணலைன்னு சொல்லுங்க, அதை மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி வந்ததுலேருந்து தான் ஃபண்டு சரியாக ஸ்டேட்டுக்கு வரதில்லை, ஸோ அதனால் வேணால் மக்களுக்கு சரியாக சலுகைகளை செய்ய முடியாமல் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்திருக்கலாம் அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன். ஸ்டேஜில் TVK தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாமரையில் தண்ணி கூட ஒட்டாது, தமிழ்நாடு மக்கள் எப்படி ஒட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தார். அதுக்கு எக்ஸ் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தண்ணியில தான் தாமரையே வளருது, இவர் கம்பாரிசன் பண்ணியிருக்கிறதே தப்பு, இவருக்கு யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அதை பார்த்து இவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களோட ரிப்ளைவை கொடுக்குறாங்க. மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு கொடி கம்பம் வந்து கீழே விழுந்தது, அதையுமே அவங்க கலாய்க்கிற டோனில் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் கமலஹாசன். அவரை வந்து ஒரு ஏர்போர்ட்டில் வச்சு கேட்குறாங்க. விஜய் அவர்கள் ஸ்டேஜில் வந்து சொல்லியிருந்தார், நிறைய பேர் வந்து சினிமாவில் இருந்து கலெக்ஷன் சரியாக வரல, அடைக்கலம் தேடி தான் வந்து அரசியலுக்குள்ளே வராங்க அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கமலஹாசன் அவர்களை கேட்டிருந்தாங்க மீடியா பார்ட்னர்ஸ். ஸோ அதுக்கான ரிப்ளையை வந்து அவர் கொடுக்குறாரு. என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரி கேள்விலாம் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் ஏன் தான் கேட்குறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரிப்ளே அட்ரஸே இல்லாத லெட்டருக்கு நான் எப்படி ரிப்ளை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இன்னொரு ஒரு பதிலையும் சொல்கிறாரு. என்ன பதில்னா, ஆக்சுவலாக அவர் ஸ்டேஜில் வந்து யாரை குறிப்பிட்டு அவர் சொன்னாருன்னு தெரியாது உங்களுக்கு, ஆனால் நீங்கள் நேராக வந்து என்ன கேட்குறீங்களேன்னு சொல்லி அவர் ஸ்ட்ரைட்டாகவே மீடியாவை கேட்டார். ஒரு சிரிப்பாக போச்சு, என்னங்க இது. டிஎம்கேல இருந்தும் பிஜேபியில் இருந்தும் ரிப்ளை கொடுத்துட்டாங்க. கமலஹாசன் சாருமே ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு, ஒரு ஃபன்னியான ரிப்ளை. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you all, bye bye.